வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கோடை காலத்திற்கு ஏற்ற சிறந்த மூன்று நெல் ரகங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோடை காலம்னு வந்துட்டாவே குறுகிய கால நெல் ரகங்களை தான் விவசாயிகள் தேர்ந்தெடுத்து பயிர் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் பற்றாக்குறையின் காரணமாக குறுகிய கால நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயது நூறு நாள்ல இருந்து ஒரு நூற்றி முப்பது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஸோ குறுகிய கால நெல் ரகங்களோட மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம், இந்த மூன்று மாதங்களையும் பார்த்தீங்கன்னா நீர் பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்களை தேர்வு செஞ்சு நிறைய விவசாயிகள் பயிர் பண்ணுவாங்க. ஸோ அதனோட ஃபுல் டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே பார்த்துக்கலாம் வாங்க. மூன்றாவது இடத்துல கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பை ASD பதினாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூற்றி இருபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு மூட்டையிலேருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எதிர்பார்க்கலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு அரிசி வகையை சார்ந்ததுங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல் ஆயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், குறுவை, நவரை, சொர்ணவாரி ஆகிய நான்கு பட்டங்களுக்கும் இந்த நெல் ரகம் சிறப்பான ஒரு நெல் ரகம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான், வைரஸ் நோய், இலைப்புள்ளி நோய், இலைக்கருகல் நோய்க்கு ஒரு சிறப்பு எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பை ASD பதினாறு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. மறக்காம விதை நெல் கிடைச்சா வாங்கி பயிர் பண்ணி பாருங்க. இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி சாரம், அதாவது TPS அஞ்சுன்னு சொல்லுவாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது மூட்டையில இருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் பெறலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் குண்டு அரிசி வகையை சார்ந்த ஒரு அரிசி தாங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை ஆயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்குருவை, நவரை இந்த ஆகிய பட்டங்களுக்கு இந்த நெல் ரகம் சிறப்பான ஒரு நெல் ரகம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான், வைரஸ் நோய், இலை புள்ளி நோய், இலை கழுகல் நோய், இலை கருகல் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சில பருவங்கள்ல காத்தடிக்கும் பருவங்கள்ல கீழே படுக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உர அளவை கொஞ்சம் மிதமாகவே பயன்படுத்துங்க.
முதல் இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா எம்பிஆர் நான்கு ஜீரோ நான்குன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அஞ்சு நாள்லேருந்து ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது மூட்டையிலேருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்கள் உயர் விளைச்சலை பெறலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் குண்டு அரிசி வகையை சார்ந்தது தான். மகேந்திரால குண்டு அரிசி நல்லாவே இருக்குது, பயன்படுத்தி பாருங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை ஆயிரத்தி நானூறுவாயிலேருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, கார், குருவை, நவரை, சொர்ணவாரி ஆகிய ஆறு பட்டங்களுக்கு இந்த நெல் ரகத்தை நடவு செய்யலாம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, இலைக்கருகல் நோய், இலைப்புள்ளி நோய் ஆகியவைக்கு இது ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா எம்பிஆர் நான்கு ஜீரோ நான்கு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. மகேந்திரால ஒரு நல்ல ஒரு வெரைட்டின்னு கூட சொல்லலாம். நேரடி நெல் விதைப்பு முதல் அறுவடை வரைக்கான உரம் மேலாண்மை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் பயிரில் அறுபத்தைந்து முதல் நூறு தூர்கள் வரைக்கும் கட்ட வைக்கணும். அதுக்கான நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த பிக்சரை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் வயலுக்கான அறுபத்தஞ்சு டு எழுபத்தைந்தாம் நாள் போடக்கூடிய பூ உரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. இதோட அனைத்து வீடியோன லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவும் பார்த்துருங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் என்னென்ன நினச்சிங்களாலும் சரி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. Thank you, bye, Tata.